கூடிய பீமச்சன மகாராஜாவுக்கு பெருமராஜே
காவலன் இச்சபை முன்பதாக தோன்றி வரக்கூடிய அரசன் யார் என்ற விளக்கம் புரிகிறதோ?
மகாராஜா. ஆமா, அரசர் விளக்கமாக சொல்ல வேண்டும்.
அப்படியே யார் மற்றலானித வாயு மைத்தன் வேகமாக
ஆமா மகாராஜா.
இச்சபை முன்பதாக தோன்றி வரக்கூடிய அரசன் யார் என்ற விளக்கம் தருகிறதா?
முன்பதாக அரசர் விளக்கமாக சொன்னாதாங்க தெரியும்,
விளக்கம் என குறைத்தால்
உரைத்தால் தெரியும், புரியும்.
அப்படியா?
ஆமாங்க.
சந்திர குலத்திலே சுந்தரம் போல் அவதரித்தவர் மூன்று பேர்.
சந்திர குலத்திலே சுந்திரம் போல் அவதரித்தவர் மூன்று நபர்.
அந்த மூன்று நபர்களிலே நான் யார் வழியாக வந்தவன்?
யார்?
பாண்டு மகாராஜன் வழியாக வந்தவன்
பாண்டு மகாராஜ வடிவா வந்தவர்.
இல்லையா?
ஆமாங்க.
அப்பேற்பட்ட பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஜனனமானவர்கள் மூன்று.
ராஜனுக்கும் தேவிக்கும் ஜனனமானவர்கள் மூன்று. யார் யாருங்க?
உலகத்திலே பஞ்சபாண்டவர் 5 பேர் சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
பஞ்சபாண்டவர் ஐவரிலே மூவரை பெற்றி இருவரை சேர்த்து வளர்த்தி ஆக மொத்தம் பஞ்சபாண்டவர் 5 பேர் என்று உலகத்துக்கு சொல்லுது இல்லையா உலகம்?
ஐவரிலே வெற்றி. ஆமா, பாண்டவர் உலகத்துக்கு எடுத்துக்காட்டா நீங்க 5 பேர் இருக்கீங்க.
அதுபோல வாயு தேவனின் மந்திரத்தால் பிறந்தவர் பீமசேன மகாராஜன்.
ஆமா, மந்திரத்தால் அடியேன்
பீமசேன மகாராஜன் 7 சிம்ம பலம் படைத்தவன்.
7 சிங்க பலப்படைத்தவர்.
தர்மராஜாவுக்கு அடுத்த ஆளு பீமசேன மகாராஜா இல்லையா?
ஆமா, பீமச்சன மகாராஜா. ஆமாங்க.
இன்னும் எப்படி வருவோம்?
எப்படி?
அங்கிருந்து வந்ததோ இங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ தெரியும். பாட்டு விட பாக்குதோ பாட்டு விட பாக்குது பாட்டு விட கொள்ளை கூட்டாங்களோ. பாட்டு விட பாக்குதோடு பாட்டு விட பாக்குது பாட்டு விட கொள்ளை கூட்டாங்களோ. அங்கிருந்து வந்ததோ இங்கிருந்து வந்ததோ எங்கிருந்து வந்ததோ தெரியாதே.
எங்க
ஓ
ஏழு சிம்ம பலம் படைத்தவன் அப்பேற்பட்ட தர்மராஜா தம்பி பீமசேன மகாராஜன்
படைத்தவர். ஆமா, தருமராஜா தம்பி பீமச்சன மகாராஜா வருகின்றார்.
வெற்றியிலும் வீரத்திலும் என்னை மிச்சம் அகில உலகத்தில் யாராவது இருக்காங்களா?
வெற்றியிலும் சிரத்திலும் உணவிட்டு யாருமே உனக்கு நிகர் கிடையாதுங்க.
வீர தீரமும் பெற்ற விளங்கும் சந்திர குலேசன் வீர தீரமும் பெற்ற விளங்கும் சந்திர குலேசன் பீமசேனாலும் பெற்ற தகுதி பல சௌரிய பீமசேனாலும் பெற்ற தகுதி பல சௌரிய வீர தீரமும் பெற்ற விளங்கும் சந்திர குலேசன்.
வீரம்.
என்ன
ஓ
எனக்கு ஆகாத ஆளு 100 பேரு,
உனக்கு ஆகாத ஆளு 100 பேர், 5 105 பேர்களும் ஆமா,
நாங்கள் ஒரு 5, 105 பேர்களும் ஒரு குலத்து பிள்ளைகள், ஒரு தாய் மக்கள், ஒரு தாய் மக்கள் மாதிரி சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க அவ்வளவு ஒற்றுமையாக பாகுபாடு இல்லாமல் அருமையா பால்ய வயது வரைக்கும் வளர்ந்தோம்.
ஒரு தாய் மக்கள், இல்லாமல் பால்ய வயது வரல வளர்ந்து கொண்டு வந்தீங்க.
பருவம் அடைந்தோம்.
ஆமா,
ஒரு ஆள் இருக்கா, என் பேர் காவுத்தி இல்லையா?
தேர்காவுத்தி. ஆமா, ஆகாது.
நான் அவனுக்கு ஆகாது. ஏன் அப்பேற்பட்ட குணம் படைத்தவன் அவன்.
ஏ ஆமா ஆமா, யாரு?
யார் அவன்? துரியோதனன்.
துரியோதனன்.
நான் அவனுக்கு ஆகாது.
ஆகாது.
அவன் பார்த்த எனக்கு ஆகாது.
ஆகாது.
எவ்வளவோ கொடுமை.
கொடுமை.
சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் வச்சான்.
சாப்பிடுற சாப்பாடு உண்ணுகின்ற உணவில ரசத்தை வச்சான்,
சாப்பிடுற சாப்பாட்டுல குடியிருக்கிற வீட்டுல கொல்லி வச்சான்.
கொல்லி வச்சான்.
குடும்பங்கிற வீட்டுல நெருப்பு வச்சு கொளுத்துவானே அவன.
எந்த கண்மேடு செய்வான் அந்த வேலையை?
என் பங்காளி செய்தாம்பா.
உன் பங்காளி உன் தாயாதி செய்தார்.
அது மட்டுமா, உறங்கும் பொழுது பாம்புகளை விட்டு கொல்ல செய்தான்.
கொல்ல செய்தார்.
சொன்னா சொல்லடங்காத அவன் செய்த கொடுமைகள்.
கொடுமைகள்.
இறுதியாக ராஜசூயயாகத்துக்கு வந்தான்.
வந்தா
அவனுக்கு தகுதியான மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்கள் மீது அவனுக்கு வஞ்சகம்.
சொல்லிட்டு வஞ்சகம்.
இந்த வன்மம் இருக்குது பார், மன வன்மம், அது பொல்லாததான்.
ஆமா, பொல்லாத்து.
ஒட்டி வந்த மூச்சு ஓடிவிட்டா போச்சா.
ஆமா,
மனுஷனுக்கு ஒட்டிண்டு இருக்கா மூச்சு.
மூச்சு.
அந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் ஆடாத ஆட்டம் ஆடுறோம், பாடாத பாட்டு பாடுறோம், பண்ணாத அக்கிரமம் இல்லை இல்லையா?
அக்கிரமம் இல்ல. ஆமா,
அது போல ஏதோ கொஞ்ச நாள் வாழ்க்கை, கொஞ்ச நாள் பருவம், வாலிப பருவம் முடிஞ்சு போச்சுன்னா நம்ம பஸ் ஸ்டாப் எப்ப வருமோ அங்க இறங்கி வேண்டியதுதான்.
வாலிப பருவம். ஆமா, இறக்க வேண்டித்தான்.
இல்ல நான் 4 ஸ்டாப் தாண்டி இறங்குறேன்னா விட்டுருவானா அவன்?
விடமாட்டான்.
யார் அது?
யாரு? யம.
நம்ம நேரம் வந்தா நம்ம ஸ்டாப் வந்தா இறங்குறோம் பாரு. நம்ம அருமா கூட்டு ஓட்டு வந்து ஆற்காடுல இருந்து இறங்கிடுறோமா இல்லையா?
இறங்கிடுறோம்,
இல்ல செய்யாறு போயா மறுபடியும் பஸ் ஏறி வரோம்.
வர முடியாது.
நம்ம ஸ்டாப் வந்தா இறங்கிடுவோம்.
இறங்கி போயிட வேண்டித்தான்.
அது போல வாழ்க்கை என்பது பயணம். நம்ம இடம் எங்க வருதோ அங்க இறங்கிட வேண்டியதுதான்.
இறங்கிட வேண்டித்தான்.
அதுக்குள்ள இவ்வளவு போராட்டம்,
எவ்வளோ எவ்வளோ இருக்குதுங்க, கொஞ்சமா நெஞ்சமாகுது போராட்டம்.
எவ்வளவு போராட்டம். அவமானப்படுத்தி விட்டோம் என்று மனதிலே கருதி சென்றான் அஸ்தினாபுரம்.
கருதி. ஆமா,
அங்கிருந்து ஒரு ஆள் வர்றார்.
வரார்.
யாரு?
யாரு?
எங்கள் சிறிய தந்தை விதுரர்.
தந்தை விதுரர் துரியோதனா.
ஆக்சிடென்ட் போனா துரியோதன ஆயிட்டாங்க.
ஆமா
இங்க இருந்து போறோம். அட பங்காளி தானே, அட நம்ம கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பா பிள்ளை தானே, நம்பி போறோம்பா.
ஆமா ஆமா,
நாங்க 5 பேரு, எங்கள் மனைவி திரௌபதி பாஞ்சால தேசத்திலே வளையாத வில்லை வளைச்சி என் தம்பி அர்ஜுனன் மணமாலை சுட்டினா திரௌபதிய நாங்களும் கூட போயிருக்கோம்.
5 பேர். ஆமா, இல்லை வளர்ச்சி ஆமா.
எப்படி?
எப்படி?
பிராமணரா மாறு வேடம் தாங்கி போயிட்டு இருக்கோம்.
ஓ, பிராமணர் வடிவம் மாறுவேடம் தாங்கி போயிருக்கீங்க.
போன இடத்துல அர்ஜுனன் வில் வளைச்சான், திரௌபதி நாங்க கல்யாணம் பண்ணோம்.
கல்யாணம் பண்ணீங்க.
அங்கிருந்து அழைச்சிட்டு வரோம். நாங்கள் நால்வரும் திரௌபதி அர்ஜுனன் ஒண்ணு சேர்த்து அழைச்சிட்டு வந்தோம்.
நால்வரும் சரி. ஆமா.
அழைத்து வந்து தாய் சொல்லில் வாய் தவறி ஒரு வார்த்தை சொன்னதுனால எங்கள் தாயானது நீங்கள் 5 பேரும் காந்தர்வ திருமணம் பண்ணி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ல தாய் வார்த்தை கேட்டு காந்தர்வ விவாகம் முடித்தோம்.
ஆமா. செய்து கொள்ளுங்கள் கேட்டு. ஆமா ஆமா.
எப்படி அது?
எப்படி?
திரௌபதி கழுத்துல அவங்க அவங்க கட்டின தாலி அவங்க அவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
அதான் காந்தர்வ திருமணம்.
காந்தர்வ திருமணம்.
தர்மராஜா கட்டின தாலி அடுத்த ஆளுக்கு தெரியாது, நான் கட்டின தாலி அடுத்த ஆளுக்கு தெரியாது.
அவருக்கு தெரியாது. அடுத்த ஆளுக்கு தெரியாது.
இது போல காந்தர்வ திருமணம் முடித்தோம்.
முடித்து.
முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அருமையா இருந்தோம். நாங்கள் 5 பேரு, திரௌபதி ஒன்று, குந்தமாதேவி, ஆக மொத்தம் எத்தனை ஆச்சு?
5 பேரும். ஒன்று, மொத்தம் 6 பேர்.
7 பேர் ஆச்சு அம்மாவோட சேர்த்து.
7 பேர். ஆமா.
அதை இங்கிருந்து விதுரை பின் தொடர்ந்தோம்.
ஆமா.
இங்கிருந்து அஸ்தினாபுரம் போனோம்.
போனீங்க.
போனா அநேக கூட்டம், பெருத்த விழாவா தெரியுது.
கூட்டம் தெரியுது.
லகுவாக பேசுறான். எப்பவுமே அடிக்கிறேன் ஒதுக்கிறேன் மிரட்டுவான்.
ஆமா.
நல்லது தட்டு கட்டு தெரியாது பேசுவான்.
பேசுவான்.
அது பாவம் என்ன கட்டணா இருப்பான்.
ரெண்டாயிரம் இருக்கும்.
யார் ஒருத்தன் இருநாள் அருநாள்ல நிக்கிறானோ அவனான் தான் விவகாரம் அதிகமா இருக்குமா.
ஆமா. அதிகமா இருக்கும்.
அடிக்கிறேன் ஒதுக்கிறேன்னுவான். அப்பவே தீர்ந்து போடும், நல்லது கட்டுது.
ஆமா.
ஆனா மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு கெடுப்பான். அது போல எவ்வளவோ வஞ்சகத்தை வைத்து சகுனியை விடுத்து சூதாட ஆரம்பிச்சான்.
கடுப்பா. சூதாட ஆரம்பித்தான்.
எங்க அண்ணா எப்போ எப்போ எப்பன்னு பார்க்கிற மாதிரி இருக்குது அவர் தோரணை சூதாடுறதுக்கு.
தோரணை. ஆமா.
அண்ணா நிறுத்து,
என்ன நிறுத்து,
சோம்பேறிகள் ஆடக்கூடிய ஆட்டம் நீ வாழலாம?
ஆடக்கூடாது.
தர்மத்தின் தலைவன் உலகத்திலே தர்மராஜான் பேர் புகழ் அதிகமா இருக்குது.
ஆமா.
சூது யாரு ஆடுவான்?
சோம்பேறிங்க, வீட்டுக்காரக்காதவன், தாய் தந்தை பேச்சை கேட்காதவன், அண்ணன் தம்பி பேச்சை கேட்காதவன், அப்படியே சாப்பிட்டதை சாப்பிட்டு தெரு தெருவா திரியிறான் பாரு.
சோம்பேறி பத்தா
அந்த சோம்பேறிங்க ஆடக்கூடிய ஆட்டம் சூது.
அட பெத்தாத்தாளுக்கு சோறு போட மாட்டான்.
ஆமா.
ஆனா திருப்பதி உண்டியில போய் 1 லட்சம் ரூபாய் போட்டு வருவான் வீட்டுக்கு.
போட்டு வருவான்.
இங்க பெத்தாத்தா பிச்சை எடுத்து கிடக்கும்.
ஆமா.
ஆனா இவர் பார்த்தா திருப்பதியில இருப்பார். கேட்டா நான் திருப்பதி போய் தெய்வத்தை பார்த்துட்டு வந்து, உலகத்துல நம்ம வீட்லயே இருக்குதான் தெய்வம், தாய் தந்தை.
தெய்வத்தை பார்த்துட்டு வர்றது. தெய்வம். ஆமா.
அதுங்களை கஷ்டப்படுத்திட்டு கோடி கோடியா திருப்பதி உண்டியில போடுறவனுக்கு நரகம் தான் கிடைக்கும் நிச்சயமா.
நரகம் தான் கிடைக்கும்.
அதை விட பெத்தாத்தாள் வயிறாறு சோறு போட்டு எடுத்து போட்டா புண்ணியமா.
புண்ணியம்.
பெத்தாத்தாள் இங்க விட்டுடுவான், ஊர்ல பிச்சை எடுக்கும். இவர் கூடுவார் திருப்பதிக்கு மொட்டை அடிச்சுக்கின்னு வரத்துக்கு.
ஆமா. ஆமா.
அதுபோல சூதாடக்கூடியவர் சோம்பியாரி ஆட்டம்.
ஆட்டம் ஆடக்கூடாதுங்க, ஆடக்கூடாது.
அதை போய் ஆடலாமா? அண்ணா என்ன பண்ற நீ? பெரிய மனுஷனா பிளகா பையனா நீ?
நானும் பெரிய மனுஷன் தாங்க அப்படின்னு அந்த அண்ணனை கேக்குறேன்.
உன்னைய கேட்டேன், எங்க அண்ணனுக்கு கேட்கிறேன், நீ பெரிய மனுஷனா பிளகா பையனா?
ஆமா.
என்னண்ணா விளையாட்டு இது?
என்ன விளையாட்டு?
வேண்டாம் என்றோம். எங்க அண்ணா வார்த்தை கேட்காம ஏதோ பொழுதுபோக்கு மயக்கினான், வார்த்தையால மயக்கிட்டான், முடிஞ்சு போச்சு.
படிக்கிட்டான்.
சூதாடினார். பஞ்ச பாண்டவர் நாட்டு நகரம்
ஆமா ஆமா ஆமா.
அனைத்து மகபரித்தான்.
அனைத்துமே அபகரித்து.
அதோடு விட்டிருந்த அவனை மனுஷனாக திருட்டிருப்போம்.
ஆமா.
பஞ்ச பாண்டவர் நாங்கள் ஐவர்களும் ஆடையாபரணத்தை இழந்து சபையில மண்டி போட்டு கை கட்டி இருக்கிறோம்.
இழந்து கை கட்டிருக்கீங்க.
கை கட்டி கொண்டிருக்கும் பொழுது அடிமைகளாக கண்களை மூடி வாய்களை பொத்தி அடிமையா இருக்கும்.
ஆமா.
அந்த நேரம் துர்ச்சாதனம் எடுத்தான், திரௌபதி கூந்தலை பிடித்தான்.
பிடித்தா தர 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 மேடைக்கு இழுத்து கொண்டே வருகிறார்.
ஏன் நாங்க போய் அடிக்க வேண்டியதானே?
அடிக்கிறார்.
நாங்க போய் மடக்கணுமா இல்லையா?
மடக்கணும்.
கட்டின சம்சாரத்தை ஒருத்தன் மாட்டான் ஒருத்தன் தொட்டு இழுக்கிறான்டான்னா நீ தானே செய்திருப்ப?
ஆமா. நானாதான் இதே என் சம்சாரத்தை இந்த 16 17 பேர் இருக்கிறோம்.
ம் ம்
இல்ல வேற யாராவது சுண்ணாம்பு கேக்கட்டுமே பல ஆளு எட்டி ஒரு ஆத்துல கொடுப்போம்.
ம்
அது போல கொடுப்பங்க.
ஏண்டா அற்ப காசு சும்மா ஒரு 5 ரூபாய் கொடுத்தா சுண்ணாம்பு கொடுக்க போறாங்க, அதை போய் கொடுக்க கூடாதுன்ற ஏன்
ஆமா. எப்படி கேட்கலாம்? உனக்கும் அவனுக்கும் இல்லாத என்னாடி வருவ? எப்படி உன்னை வந்து சுண்ணாம்பு கேட்கலாம்? எத்தனை நாள் கேட்டா எதுக்காக கேட்டான்ற
சுண்ணாம்பு கேட்டாவே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் உனக்கு.
எவ்வளவு ஆர்ப்பாட்டம் கோபம்.
ஆனா எங்கள் மனைவியை எங்க முன்னாடியே கூந்தலை பிடித்து தர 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 இழுத்தாரா சபையில, கேட்க முடியல.
ஆமா. தர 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 இழுத்து கொண்டு வருகிறார். ஆமா.
ஏன்? அடிமையான பொருளுக்கு பேசும் உரிமை கிடையாது.
ஆமா ஆமா.
அடிமையான பஞ்ச பாண்டவர்கள் பேசும் உரிமை இழந்து விட்டோம்.
ஆமா ஆமா.
இழந்து விட்டு போச்சு. துர்ச்சாதனம் விட்டா மேடை மீது நிறுத்தினா வஸ்திரம் கலைய செய்தான் படுபாவி துரியோதனன்.
நிறுத்தலாம். படுபாவி.
அவமானப்படுத்துறான்.
ஆமா.
அதோடு விட்டானா? அவமானப்படுத்தி அஸ்வத்தாமனை அழைத்து 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு இல்லையேல் பிணம் சுடுகாடு என்று முச்சிலுக்கு எழுதினான்.
அதத்து. ஆமா. சுடுகாடு
அஸ்வத்தாமத்திலே பொது கட்டினான், ஓட்டினான் வனவாசம்.
பொதுக வனவாசம்.
வனம் வந்தோம் இல்லையா?
ஆமா.
கானகத்திலே காலம் கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது
காலம் கழிக்கின்ற போது
இதற்கு முன்னாடி ராஜசூயாக செய்தோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்பொழுது சர்ராச்சந்தன் மடித்தோம்.
ஜராசந்தனை மடித்து
சர்ராச்சந்தன், பகாசூரன், இடும்பன், இந்த மாதிரி எல்லாம் மடிச்சாச்சு இல்ல?
பகாசூரன், இடும்பன், மடிச்சாச்சு. ஆமா.
எப்படி என்ன எப்படி வருவோம்? என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தால் யமன மலையாட்டு தெரிஞ்சுங்க.
கருமலை போலவே கருத்தக சூடனே, கரியமலை போலவே கருத்தக சூடனே, கையில் கதை எடுத்து எவை கண்டவன் நடிக்கிறேன். கையில் கதை எடுத்து எவை கண்டவன் நடிக்கிறேன். அப்பேற்பட்ட எவ்வளவோ கொடுமைகள் செய்து வஸ்திரம் களையும் பொழுது இந்த கதையும் அக்னி தேவன் கொடுத்த காண்டிபமும் ஒன்று செய்யல இல்லையா?
அப்பேற்பட்டு செய்தி ஆமா. எதையும் காண்டிபமும் ஒன்றும் செய்யல ஆமா.
ஏன் ஒரு நேரத்திலே தர்மராஜாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்தோம்.
ஏன் என்ன வாக்கு?
ஒரு கனவு கண்டாராம் தர்மராஜா.
ஆமா.
என்ன கனவு கண்டாராம்?
என்ன கனவு
உலகமே என்னால் அழியும் போல் தெரிகிறது, அதனால இந்த நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நான் எங்கேயாவது கண்காணா திசையா போயிடுறேன்.
தெரிகிறது? போயிடுறேன்.
கனவு கண்டேன், இந்த உலகமே என்னால் அழியும் என்று கனவு கண்டேன் உறங்கும் பொழுது.
ஆமா. ஆமா.
அதனால நான் இருந்தாதான் இந்த தொல்லாம் வரும், வேண்டாம், நான் எங்கன்னா கண்காணா திசை போயிடுறேன் என்று பீமா என்கிட்ட சொல்றார் தர்மராஜா.
வரும், போயிடுறேன் தர்மராஜா.
அண்ணா, ஐந்து தலை நாகங்களாக பிறந்தோம், ஐவர்களும் ஒற்றுமையா இருக்கிறோம்.
ஆமா.
இல்லையா? நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை.
ஆமா.
தந்தை முகம் என்னன்னே தெரியாது.
தெரியாது.
அப்பா எப்படி இருப்பாரே எங்க நாங்க பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
தர்மராஜா ஒரு ஆள் தான் எங்க அப்பா பாண்டு மகாராஜனை பார்த்தது.
ஆமா.
மற்ற நாங்க 4 பேர் பார்த்தது கிடையாது.
கிடையாது.
எங்களுக்கு புத்தி தெரிந்த பிறகு நீங்கள் தான் தந்தை, நீங்க தான் அப்பா மாதிரி இருக்கீங்க.
பிறகு தந்தை, அப்பா மாதிரி.
அதனால உங்களாலே இந்த நாடு அழிந்தாலும் பரவாயில்லை, வரும் வினையெல்லாம் உங்களால இருந்தாலும் பரவாயில்லை, எங்க உயிரே உங்களால போனாலும் பரவாயில்லை, உங்களை நாங்கள் பிற்காலத்திலே ஒன்று குறை சொல்ல மாட்டோம்.
பரவாயில்லை, பரவாயில்லை, போனாலும் பரவாயில்லை. ஆமா.
உங்களால என்ன நடந்தாலும் உங்களுக்கு என்னாலும் கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்,
வாய் திறந்து உங்களை எதுவும் பேச மாட்டோம்.
பேச மாட்டோம்.
நீங்கள் எங்கும் போகக்கூடாதுன்னு அவரை வற்புறுத்தி நிறுத்தணும்.
வற்புறுத்தி நிறுத்தினையா
அதனால அப்பா கொடுத்த வாக்கு தான் எங்க அண்ணா தர்மராஜா எதை செய்தாலும் நாங்க திருப்பி எதுவும் கேட்கறது கிடையாது.
திருப்பி கேட்கறதே கிடையாது.
ஆனா சூதாடுறது தவறு தானே, வேண்டான்னு நாங்க மிரட்டணுமா இல்லையா?
ஆமா. மிரட்டிங்க.
அடுத்தது துர்ச்சாதன சேலையை களையறான் திரௌபதியை.
ஆமா.
கட்டின மனைவி இன்னொருத்தன் சேலை பிடிக்கும் போது கட்டினவன் சும்மா இருக்க முடியுமா?
சும்மா இருக்க முடியாதுங்க.
தர்மராஜா தம்பிமார்களே பொறுங்கள் என்றார்.
பொறுங்கள் என்றார்.
அவர் வார்த்தை கேட்டு நடப்பது நடக்கட்டும், வருவது வந்தே தீரும், வாராதது வருந்து அழைத்தாலும் வாராது என்பார்.
நடக்கட்டும், வாராது என்பார்.
அட தலையெழுத்து அம்மா கருவில எப்ப உருவாகிறோமோ அப்பவே நம்ம தலையெழுத்து நிர்ணயம் ஆகி போதா?
ஆமா. ஆமா ஆமா.
இடையில நம்ம மாத்தி நினைச்சா மாத்த முடியுமா?
முடியாதுங்க.
கருவிலே உருவாகும் போது நம்ம தலையெழுத்து அங்கேயே நிர்ணயம் பண்ணி விடுறான்.
ஆமா ஆமா.
இடையில மாத்துறதுக்கு நாம யாரு?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
அயன் எழுதிய எழுத்தை மாத்த முடியாது.
பிரம்மதேவன் எழுதியதை மாற்ற முடியாது.
அதனால தான் தர்மராஜாவை மாத்தி திருப்பி பேசுறதே கிடையாது.
கிடையாது.
இறுதியாக கானகத்திலே வந்து அடைந்தோம்.
ஆமா.
காட்டுல மட்டும் சும்மா இருந்தாருன்னா எவ்வளவோ குசும்பு, எவ்வளவோ தொல்லை, எல்லாம் மனம் பொறுத்தோம்.
குசும்பு, தொல்லை பொறுத்து.
இறுதியாக நான் தம்பி அர்ஜுன் கைலங்கிரி மலை சென்றான்.
ஆமா.
பாசுபதாஸ்திர கணை பெற்று வந்திருக்கிறார்.
பெற்று வந்திருக்கார்.
இந்த சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கோம். இந்த காடு வனம் வனாந்திரம் எல்லாம் உண்ண உணவு இல்லை, சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லை, அருந்த ஜலம் இல்லை, காய்கனி காடா நீர்.
சாப்பாடு இல்ல, ஜலம் இல்ல. ஆமா.
காடா நீர்னா என்ன? விடியற் காலையில பில்லின் மீது தங்கும் பார் பனித்துளி, அதுக்கு பேர் தான் காடா நீரா.
காணாடி
அந்த காடா நீரை நாவிடமாக சுவைத்து நான் வறட்சியை போக்கிட்டு காலம் கழிக்கிறோம்.
சுவத்தி காலம் கழிக்கிறீங்க.
ஜலம் அருந்தத்துக்கு ஜலம் இல்லை.
இல்ல.
ஏன்
ஏன்
அவ்வளவு கடினமான இடம்.
கொடு இடம்
ஆண்டவனை துதி செய்து வருகிறோம். ஒரு புறமாக.
ஆகட்டும்.
மண்ணுமாய் விண்ணுமாகிய மதியுமாய் ஓர் கதிருமாகி
மண்ணுமாய் விண்ணுமாகிய மதியுமாய் கதிருமாகி
கண்ணுமாய் செவியுமாகி கருவுக்குள் உருவமாகி நன்னும் உயிருக்கெல்லாம் நாதனாய் விளங்கும் திவ்ய கண்ணும் தாமரை கண்ணா உன் தாளினை திறமே கொண்டே. என்ன?
மகாராஜா,
எட்டாவது வனத்திலே காலத்தை சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஆ?
ஆ.
இந்த நேரத்திலே
ஆ.